We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, senthil balaji அவர்களின் ஜாமீன் கொடுக்கப்பட்டது மற்றும் அவரது மந்திரி பதவி ரிசைன் செய்யப்பட்டது, பொன்முடியோட மந்திரி பதவி மாற்றப்பட்டது, இது குறித்த செய்திகள்லாம் இருக்குது. இந்த செய்திகள் என்ன அப்படிங்கிறது தான் விரிவாக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அமைச்சர் பொன்முடி அவர்களை முதல்ல கட்சியிலேருந்து நீக்கினாங்க. அதன் பிறகு அவர் அமைச்சராகத்தான் தொடர்ந்து கொண்டிருந்தார். அதாவது கட்சியில இருந்துன்னா கட்சியோட பொறுப்புகள்ல இருந்து நீக்கப்பட்டார். அதன் பிறகு மந்திரியாக தொடர்ந்து இருந்தார். அந்த பதவியை விட்டு அவரை விளக்குனது வந்து சரிதானா அப்படின்னு பார்த்தா சரிதான். அவர் திமுக காரர் என்பதற்காகவே அவர் வந்து ரொம்ப புனிதர், அவர் என்ன பேசினாலும் சரின்னு நம்ம ஏற்றுட்டு போகணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. என்ன ஒன்று, ஒரு தாழ்மையான வேண்டுகோள், பேசுவதற்கு முன்பு நல்லாக யோசிச்சுட்டு பேசுங்க. அப்படி ஒரு மாதிரி சர்ச்சை ஆகுமோ அப்படின்னு கொஞ்சம் சந்தேகம் இருந்தால் கூட அந்த வார்த்தைகளை பேசாமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, பேசிய வார்த்தைகளுக்கு திரும்ப நம்ம பதில் சொல்ல முடியாது. என்ன பதில் சொன்னாலும் தப்பு தப்புன்னு தான் ஆயிடும். இந்த வைணவம் சைவம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லி ரொம்ப கன்றாவியாக எல்லாம் பேசி தொலைச்சி, அதாவது மதங்களை விமர்சிப்பது என்பது வேறுங்க, அதை வந்து ரொம்ப கேவலமாக அசிங்கப்படுத்தி பேசுறதுன்றது இப்போ நம்ம பேசாத விஷயங்கள்லாம் கிடையாது. மதங்களை பற்றியும் நம்பிக்கைகளை குறித்தும் அதில் இருக்கும் மூட நம்பிக்கைகளை குறித்தெல்லாம் நம்ம பேசாத விஷயமே கிடையாது. அதுக்காக பாலியல் ரீதியாக பேசவே கூடாதுன்னு நான் சொல்ல, அப்படின்னாலும் பாலியல் ரீதியாக அங்கே என்ன ஒடுக்குமுறை நடக்குது, என்ன அத்துமீறல் நடக்குதுன்றதை பற்றி பேசலாம், புரியுதா? ஆனால் அதை ஒரு செக்ஸ் ஜோக் மாதிரி கொண்டு போகிறது ரொம்ப தவறான செயலாக போயிடும். ஏன்னா இப்போ நம்ம காணொலிகளில் எவ்வளவோ பேசியிருந்தோம். அதே போலவே நம்ம நாத்திகன் பேசினார். அவர் வந்து ஆண்டாள் பற்றி பேசும்போதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அந்த பாடல்கள்லாம் அப்படிதான் இருக்கு. ஆனால் கந்தசஷ்டி கவசத்தை பற்றி அவர் அப்படி பேசினது தவறு.
அப்போ அவர் பேசினப்ப நானே சொன்னேன், அது வந்து தவறுங்க, அது ரொம்ப தப்பு, அப்படி பேசிடக்கூடாது. உண்மையில் என்னென்னா கந்த சஷ்டி கவசம் என்பது தமிழர்களுக்கு மந்திரம் மாதிரி ஏதாவது சொல்றதுக்கு ஒன்று வேணும்னு ஆசைப்படுறீங்களா, நாங்கள் வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் உருவாக்கப்பட்டது. மார்பை ரத்ன வடிவேல் காக்க, அந்த வேல் காக்க, இந்த வேல் காக்கன்னு மாற்றி மாற்றி மாற்றி, அதாவது இந்த அஷ்டோத்திரம்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது நாமாவளி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அஷ்டோத்திரம்னா ஒன்றும் இல்லை, 108 பெயர்களை சொல்லி வாழ்த்துவது. இப்போ சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுறாங்கன்னா ஓம் ருத்ராய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் வீரபத்ராய நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே போவாங்க. அந்த சொல்றது போல அந்த ஓமும் நமகாவும் ஒன்று தான். அதாவது நடுவில் வர்ற வார்த்தை மட்டும்தான் வேற வரும், வேற வேற பெயர்கள், அது வேற ஒன்றுமே கிடையாது. சிவனுக்கு உண்டான 108 பெயர்கள் தான். ஸோ அந்த மாதிரி ஆசைப்படுறாங்கன்னு சொல்லி தான் அந்த கந்த சஷ்டி கவசம்ன்றத பல்வேறு வடிவத்தான வேல்கள் அப்படின்னு சொல்லி தான் கந்த சஷ்டி கவசத்தை அவர் உருவாக்கி கொடுத்தாரு. அதுல வந்து இந்த மாதிரி பிறப்புறுப்பை பற்றி வருது அப்படி இப்படின்லாம் சொன்னா அது வந்து தப்பான விஷயம். ஏன்னா உடம்புல தலைமுடியிலிருந்து ஒரு கால் நகத்து வர உள்ள விஷயங்களை பூரா முருகன் காப்பாற்றட்டும் அப்படின்னு அந்த பாடல் எழுதப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா அந்த ஒரு லைனை பிடிச்சிக்கிட்டு இப்படிலாம் வந்து பேச எழுதலாமா வைக்கலாமான்றது வந்து முட்டாள்தனமான பேச்சு. பார்ட்ஸ் ஆஃப் the பாடி, அவ்வளவுதான். அதே போலவே செக்ஸ்ன்றது தனி, அதை கொண்டு வந்து வைணவத்தையும் சைவத்தையும் நான் எப்படி லிங்க் பண்ணி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி இவர் பேசினது மிக மிக கண்டிக்கத்தக்கது. அது அன்னைக்கே மந்திரி பதவியை விட்டு தூக்கியிருக்கலாமே அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அது அப்படி ஒன்றும் கிடையாது. ஒரு மந்திரி பதவி, மந்திரி சபையை வந்து ரீஷஃபிள் பண்ணும்போது சேர்த்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி வச்சிருந்துருக்கலாம். அது அப்படிதான் தள்ளி போடப்பட்டிருக்கு. ஆனால் அதே நேரத்தில் இப்போ நம்ம senthil balaji அவர்களின் கேஸ் வந்து ரொம்ப பெக்கூலியர். அது அன்னைக்கே நான் பேசியிருக்கணும், பேச விடுபட்டு போச்சு. கோர்ட்டில் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்டாங்கல்ல, நீங்கள் உங்களுக்கு மந்திரி பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா அப்படின்னு. இந்த கேள்வியை ஏன் ஜெயலலிதாவிடம் கேட்கவில்லை? ஜெயலலிதாவுக்கு தீர்ப்பு பெண்டிங்ல இருக்கிற வரை அவங்க பெண்டிங்லேயே வச்சிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்க இறந்த பிறகுதான் வந்து அந்த தீர்ப்பே வெளியே வந்தது. ஸோ அவங்க இறந்துட்டாங்க, அதனால அவங்களை தண்டிக்க முடியாதுன்னு தான் சொல்லியிருந்தாங்களே தவிர அவங்க குற்றமற்றவர் அதனால தண்டிக்கலை அப்படின்லாம் சொல்லலை. தண்டனை அவர் குற்றவாளி என்பது உறுதி செய்யப்பட்டது. She is a convicted person தான், அக்யூஸ்டு கிடையாது. நம்ம திரும்ப திரும்ப A1 A2ன்னே சொல்லிட்டு இருக்கோம். இவங்க A1 A2லாம் இல்லை, C1 C2. சரியா? Convicted number 1, convicted number 2 தான். சசிகலா C2, Jayalalithaa அம்மையார் C1. இன்னமும் நம்ம திரும்ப திரும்ப அவங்க A1 இவங்க A2 அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். இரண்டு பேரும் கன்விக்டட். கன்விக்டட்னாலும் கூட அவங்களுக்கெல்லாம் ஏன் அந்த இதே கேள்வி வைக்கல?
இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஸ்டாலின் மேலே யாரோ ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, உடனே குற்றம் சாட்டப்பட்டு விட்டது, அதனால அவர் பதவி விட்டு விலகுங்கன்னு சொல்லுவீங்களா? மோடி மேலே 1000 குற்றச்சாட்டு இருக்கு, அதுக்காக அவரை பதவி விட்டு விலகுறேன். குற்றம் நிரூபிக்கப்படட்டும், நிரூபிக்கப்பட்ட பிறகுதான் பதவி விலகுன்னு சொல்லி கேட்கறது நியாயம். senthil balaji விஷயத்துல இது அவருக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதி அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா கேட்டது கோர்ட் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இந்த பிளியை வந்து வச்சது இடி. இந்த ஒருவேளை இந்த பிளியை அவங்க அட்மிட் பண்ணாமல் இருந்திருந்தா இன்னும் சரியாக இருந்திருக்குமோ அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்கு. ஏன்னா எத்தனையோ அரசியல்வாதிகள் இந்தியா முழுவதும் எல்லா எத்தனையோ ஆயிரக்கணக்கான அரசியல்வாதிகள் மேல ஆயிரக்கணக்கான வழக்குகள் இருக்கு. senthil balaji மீது மட்டும்தான் வழக்கு அப்படின்லாம் கிடையாது. senthil balaji வழக்குகள் மட்டும்தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது அப்படின்லாம் கிடையாது. எத்தனையோ வழக்குகள் இருக்கு. எல்லா வழக்குகளுக்கும் குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அவர்களும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் தான். அதிகாரத்தில் இருப்பவர்கள் அப்படின்றதுக்காகவே வந்து அவங்க மேல வழக்கு தொடுக்க கூடாதுன்னு சொல்ல முடியாது. வழக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு வருது, அப்போ அந்த வழக்குன்னு ஒன்று தொடுக்கப்படுகிறது. அந்த வழக்கில் என்ன தீர்ப்பு வருதுன்றதை வர அவர் பதவி விட்டு விலகணும்னு சொல்றது நியாயம் இல்லாத ஒரு கோரிக்கை தான். ஆனால் senthil balaji வந்து ஜாமீன் தான் பெஸ்ட்டுன்னு அவரே முடிவு பண்ணிட்டாரு. எதுக்கு போட்டு இதெல்லாம் சொல்லி வாதாடலாம், வாதாட முடியாதுன்னுலாம் கிடையாது, வாதாடலாம். மேலும் காலம் இழுத்துக்கிட்டே போவோம், ஜாமீன் கிடைக்கிறது இன்னும் தள்ளி போயிட்டே இருக்கும் அப்படின்றத காரணம் கொண்டு அவர் வந்து சரி பரவாயில்லைங்க நான் மந்திரி பதவியை ரிசைன் பண்ணிடுறேன் அப்படின்னு ரிசைனும் பண்ணிட்டாரு. ரிசைன் பண்ணிட்டு இப்போ ஜாமீனும் வாங்கிட்டு வெளியே வந்துட்டாரு. ஆனால் இந்த கேள்வி அப்படியே தான் இருக்கு. மற்ற எல்லா அரசியல்வாதிகளுக்கும் ஒரு நியாயம், senthil balaji திமுகவில் இருக்கிறார் என்பதற்காக மட்டும் அவருக்கு இந்த நியாயமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குல்ல. ஜெயலலிதாவுக்கு இதே தான் கொடுத்தாங்க. இன்னும் எத்தனையோ வரிசையா அடுக்கிக்கிட்டே போகலாம். இன்னும் சொல்ல போனால் அவர் மீது வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு அவர் திமுகவில் இருந்தபோது அவர் செய்த குற்றம் அல்ல, அது அதிமுகவில் இருந்தபோது செய்த குற்றம். அது விடாது கருப்புன்ற மாதிரி அவர் திமுக வந்த பிறகும் அவரை துரத்துது. சரியா? அது ஒரு புறம். அது ஒரு புறம் இருந்தாலும் அதற்காக நம்ம வந்து அவர் செஞ்சது தப்பா ரைட்டான்ற பிரச்சனைக்குள்ளெல்லாம் நம்ம போய் அவருக்கு வக்காலத்துலாம் வாங்கல. அவர் என்ன செஞ்சாரு, அது சரியா தப்பா, அவர் மீது குற்றம் உள்ளதா, குற்றம் நிரூபிக்கப்பட்டுள்ளதா இல்லையான்றதெல்லாம் சொல்ல வேண்டியது கோர்ட்டு தான். நாம் அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளுடைய கேள்வி ரொம்ப எளிமையான கேள்வி என்ன? எல்லா அரசியல்வாதிகளுக்கும் இது பொருந்துமா பொருந்தாதா, அதை மட்டும் சொல்லிட்டாங்கன்னா போதும். இன்னும் சொல்ல போனா அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சிறையில் இருக்கும் போது கூட அவர் முதலமைச்சராகத்தான் பதவி தொடர்ந்தார். அவர் முதலமைச்சர் பதவியெல்லாம் விட்டு ரிசைன்லாம் பண்ணலை. ஸோ அப்போ மற்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளுக்கும் வேற ஒரு நியாயம், senthil balajiக்கு மட்டும் இப்படி ஒரு நியாயம் அப்படின்னு சொன்னா இதை எப்படி எடுத்துக்கிறது?
இடி இதுவரை தான் தொடுத்த வழக்குகளில் குற்றப்பத்திரிகையே கூட இதுவரை தாக்கல் செய்யாதது 96% கேஸ்களில் சார்ஜ் ஷீட் கூட கொடுக்காம வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இடின்றதே வந்து இப்போ ஒரு கேலி பொருளாக மாறி போச்சு. எப்படி கவர்னர்ன்றது வந்து ஒரு செல்லா காசு அப்படிங்கிற மாதிரி ஆனதோ அது போலவே இடின்றது வந்து ஒரு ஒன்றுக்கும் இல்லாத ஒரு டிபார்ட்மெண்ட்ன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா பாஜக யாரை ஏவுகிறதோ அவங்கள மட்டும்தான் இடி குறி வைக்கும் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. இதன் பிறகு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகைக்காரங்களே யாரும் நம்புறது இல்லை. இடி ரைடா, அவங்க வேற வேலை இல்லையா, கட்சி உடைப்பாங்க. இப்போ இந்த இவர் இருந்தார், சரத்பவார் இருந்தார், அவர் மேலாம் எதுக்கு கேஸை போட்டாங்க? கேஸை போட்டு எல்லாம் சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ண போனாங்க. அவர் கட்சியை உடச்சி வெளியே வந்துட்டோன்னே, ஐ மீன் அஜித் பவார், அவர் கட்சியை உடச்சி வெளியே வந்துட்டாருன்னே அவர் நல்லவர், அந்த குற்றம்லாம் அவர் செய்யலைன்ட்டாங்க. ஸோ இது ஒரு இடத்துல நடக்கலை, இந்தியா பூரா ஒரே ஃபார்முலா தான். பாஜகவை பொறுத்தவரை ரெண்டே ஃபார்முலா தான். தொடர்ந்து மத வெறுப்பு பிரச்சாரத்தை செய், அதன் மூலமாக ஒரு 10 முஸ்லீம் அடி, அதன் மூலமாக கலவரத்தை உண்டாக்கி அங்கே நாங்கள் தான் இந்துக்களின் காவலன் அப்படின்னு காட்டு. அப்படி இல்லையா, ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை ரெண்டாக உடைச்சி அதில் ஒரு கட்சியை தாங்க கூட சேர்த்துக்கிட்டு ஆட்சி அமைக்கிறது. இதை தாண்டி பாஜக இந்த கடந்த 11 ஆண்டுகளில் வேற எந்த வேலையுமே செய்யலைன்றதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். பொன்முடி பதவி பறிக்கப்பட்டது சரிதான் என்று சொல்லக்கூடிய அதே நேரத்தில் செந்தில் பாலாஜியை பதவியை ராஜினாமா செய்ய வைத்ததும் சரியில்லை அப்படின்றதோட நம்ம பார்வையை முன்வைக்கலாம். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.